எண்பத்து எட்டு வயதான மாசு சம்பந்தன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றில் ஆந்திர மாநிலம் மாரம்பேடு கிராமத்தில் பிறந்தார். இளம் வயதிலே திராவிட கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு தமிழ் மொழி மீது தீராத பற்று உடையவராக விளங்கினார். தமிழ் மொழியின் சிறப்பை வையகம் அறியும் நோக்கில் சிறந்த பல தமிழ் நூல்களை இவர் படைத்துள்ளார். சென்னை மாநகர் என்ற இவரின் நூல் இன்றளவும் சென்னை பற்றிய முக்கிய தரவு நூலாக பயன்படுகிறது.
பகுத்தறிவு சிந்தனைகள் பளிச்சிடத்தான் எந்த கருத்தையும் அஞ்சாமல் எடுத்து பேசுவார். எந்த மேடைக்கு போனாலும் தனக்கு பொருந்தாத கருத்தை ஒருவர் எடுத்து சொன்னால் உடனே எழுந்து நின்று மறுப்பார். அது சில நிலைகளில் நமக்கு வேண்டாத கேள்வியை எழுப்புகிறாரே என்று கூட மனவேதனைப்படும். அறிஞர் மாசு சம்பந்தன் எனக்கு நினைவு இருக்குமானால் அவர் சென்னை மாநகராட்சியின் வட சென்னையில் உறுப்பினராக தேர்தலில் நின்று வென்றவர்.
இவரின் அச்சுக்கலை என்ற நூல் தமிழில் அச்சுக்கலை பற்றி வெளிவந்த விரிவான ஆராய்ச்சி நூலாகும். இந்நூலிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் அப்போதைய முதல்வர் பக்தவச்சலம் முதற் பரிசினை வழங்கியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் வெளிவந்த இவரின் மற்றொரு படைப்பான அச்சும் பதிப்பு எனும் நூலுக்கு அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் முதற் பரிசினை வழங்கியுள்ளார். மேலும் தனது சீரிய எழுத்துப் பணியில் தமிழ் இதழியல் வரலாறு, தமிழ் இதழியல் சுவடுகள், தமிழ் இதழியல் களஞ்சியம் போன்ற தமிழின் முத்தான படைப்புகளை இவர் உருவாக்கியுள்ளார். இவரின் தமிழ் சேவையை பாராட்டி தமிழக அரசு திருவிகா விருதினை வழங்கி சிறப்பித்துள்ளது. மேலும் சீபா ஆதித்தனார் இலக்கிய விழாவில் மூத்த தமிழ் அறிஞர் விருது போன்ற பல விருதுகளை இவர் பெற்றுள்ளார். எழுத்துப்பணி மட்டுமல்லாமல் சிறந்த மேடை பேச்சாளராக விளங்கிய இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் வருடம் சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். அக்காலத்தில் நடைமுறையில் இருந்த அபேட்சகர் என்ற சொல்லுக்கு பதில் வேட்பாளர் என்ற சொல்லையும், ஸ்ரீ, ஸ்ரீமதி என்ற சொற்களுக்கு பதில் திரு, திருமதி என்ற சொற்களையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் மாசு சம்பந்தன்.
அவரை தமிழ்த்தேனி என்றே சொல்லலாம். திருவல்லிக்கேணியில் நடக்கின்ற நட கிடக்கின்ற நடைமேடையில் கிடக்கின்ற புத்தகங்கள்லாம் தேடி தேடி அலைஞ்சி அந்த புத்தகங்களை தேடி எடுக்கிறது வரை நீங்கள் நிச்சயமாக அவர் ஒரு ஆளாக பார்க்கலாம். சென்னை மாநகரத்தில் முதல் முதல் வேட்பாளராக, அதாவது அபேஷ் வே வேப் அபேஷகர் தான் சொல்லணும், அந்த காலத்தில் இருந்தது அவர்தான்.
வேட்பாளர் என்ற பெயரை கொண்டு வந்தவர். தமிழ்நாட்டில் வேட்பு அபேட்சை என்று தமிழாக்கி வேட்பாளர் என்று சொன்னால் பிற்காலத்தில் வேட்பாளர் சம்பந்தம்னே அழைக்க ஆரம்பி தொடங்கினார்.
தமிழ் மொழிக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் தனது சிந்தனையையும் வாழ்வையும் அர்ப்பணித்துக் கொண்ட இவர் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி பெரியார் திடலில் நடைபெற்ற தமிழ் மன்ற கூட்டத்தில் பங்கேற்க சென்றார். தனது முதுமையையும் மீறி இளமை துடிப்புடன் சென்றவர் எங்கே சென்றார், என்ன ஆனார் என்பது இதுவரை தெரியவில்லை. செப்டம்பர் இருபத்து ஆறாம் தேதி ஜி ஒன்று வேப்பேரி காவல் நிலையத்தில் புகார் செய்தும் இன்றளவும் எந்த தகவலும் இல்லை. இச்செய்தி அவரது குடும்பத்தினர் மத்தியில் மிகுந்த கலக்கத்தை உண்டாக்கியுள்ளது.
என்னுடைய அப்பா திரு மாசு சம்பந்தம் அவர்கள் ஒரு மூத்த தமிழ் எழுத்தாளர். அவருக்கு வயது இப்போது எண்பத்தெட்டு ஆகின்றது. இந்த வயதிலும் அவர் தினமும் மாலை வேளைகளில் தமிழ் மன்ற கூட்டங்களுக்கு சென்று தவறாமல் கலந்து கொண்டு இரவு பத்து மணி அளவில்தான் வீடு திரும்புவார். அதுபோல்தான் கடந்த இருபத்தைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று மாலை பெரியார் திடலில் நடந்த தமிழ் மன்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு அங்கிருந்து கிளம்பியவர் பின்னர் வீடு திரும்பவில்லை. அவர் வீடு திரும்பாமல் கடந்த ப ஐம்பத்தி நான்கு நாட்களாக வரவில்லை.
எண்பது வயதான அவருடைய மனைவி லோகம்மாள் தனது கணவர் கிடைத்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு கண்ணில் ஈரத்துடனும் மனதில் ஏக்கத்துடனும் காத்து கொண்டிருக்கிறார். தமிழ் உணர்வாளர்களும் மிகுந்த அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். எழுத்தாளர், பதிப்பாளர், சமூக ஆர்வலர் என பல பரிமாணங்களில் தனது பங்களிப்பை தமிழகத்திற்கு வழங்கிய மாசு சம்பந்தன் கிடைத்து விடுவார் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர் குடும்பத்தினரும் தமிழ் உணர்வாளர்களும். தமிழக அரசும் காவல்துறையும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.